இந்தியாவுடைய உச்ச நட்சத்திரம். ஏன்னா நீங்க ஷாருக்கானோட பெரிய நடிகரா. டிசம்பர் 13ஆம் தேதி கரூர்ல வைக்க வேண்டிய மீட்டிங்கை ஏன் செப்டம்பர் 27 வச்சீங்க? கேட்டா எங்க தலைவர் வர்றாரு, கூட்டத்தை சமாளிக்க முடியல. எப்படி இப்ப நீ மகாபலிபுரத்துக்கு போனீங்க, கூட்டம் வந்ததா? திரு கேப்டன் அவர்கள் இருந்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்காது. அப்படியே மீறி நடந்திருந்தால் வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல்ல மொத ஆளா போய் நின்றுப்பார். எதிரியா இருந்தாலுமே கூட வீடு தேடி போய் வந்து சாவு துக்கம் விசாரிச்சுட்டு வரணும். நீ என்ன வந்து எல்லாத்தையும் வர வச்சுங்க? அதுல ஒருத்தி அடிச்சா பாருங்க, செருப்ப கழட்டி அடிச்ச சங்கீதா அவ பேரு. கரூர் ஒரு சம்பவம் நடந்த உடனே 13 நாள் ஓடி ஒளிஞ்சிட்டாரு ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த். இன்னைக்கு பேரை மாத்திட்டாரு, என்ன ஆனந்த். பொதுக்குழுல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன பேச்சு பேசுறாரு? வாடா போடா, மூன்றாம் கட்ட இல்ல நாலாம் கட்ட பேச்சாளரை விட மோசமா இல்ல பேசுறீங்க நீங்க. கேட்டா திமுக. நான் என்ன சொல்றேன்னா, ஆளுங்கட்சி பிரச்சனைகள் பண்ணாதான் செய்வாங்க. கேப்டன் அவர்களுக்கு பிரச்சனை பண்ணாமலே இருந்தாங்க. ஆளுங்கட்சி செய்வாங்க, அதை சமாளிக்கணும். சமாளிச்சு நீ உண்மையிலே அன்னைக்கு மீச வச்ச ஆம்பளையா இருந்தா நீங்க அங்க கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்திருக்கணும். நம்ம வைரத்தை தான் இழந்து விட்டோம், தங்கத்தை நம்ம இழந்து விடக்கூடாதுன்னு உங்க ஆளு நான் 24 கேரக்டர் தங்கம்மா. முதல் மாநாட்டில் 3-4 பேர் சாவுறான், ரெண்டாவது மாநாட்டில் 2-3 பேர் சாவுறான், மூணாவது கரூர்ல 41, இது வரைக்கும் 50 பேர் செத்து போயிட்டான். அண்ணாதுரையும் எம்ஜிஆர் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்னா. 24 கிராஃப்ட் வந்து அப்படி தூக்கி பிடிக்கிறதுக்கு சினிமா கிடையாது இது. அந்த கூட்டத்தை வச்சு நம்ம வந்து நாட்டை ஆளலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கற்பனையில இருக்கிறாங்க. பட் அது வந்து கஷ்டமான விஷயம். அணில் குஞ்சுகள்லாம் பார்த்து கொந்தளிச்சு எல்லாம் வந்துடும். அவன் சொல்றான், முடி வெட்டாம வந்து நின்னாரு. ஏன்டா டே அது விக்குடா. இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு நம்ம என்னங்க பண்றது? அவன் சொல்றாங்க விஜய் அவர்கள் முடி வெட்டாம வந்து அப்படியே வந்து நின்னாரு. அப்புறம்
பொறாமையா இருக்கும். அதாவது சினிமாலே ஒரு தளபதின்னு பேர் வாங்கிட்டாரு இல்லையா, அது மாதிரி எங்க அரசியல்லையும் வந்துட
தளபதினு பேர் எப்படி வாங்கினாருங்க? அந்த பேர் வந்து முதல்ல பருத்திவீரன் சரவணனுக்கு தாங்க வந்தது, தெரியுமா அது உங்களுக்கு? அங்கிருந்து பட்டத்தை புடுங்கினாரு. இன்னொன்னு அரசியல்ல தளபதினா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இன்னொருத்த பட்டத்தை ஏன் நீ புடுங்குற? இப்ப கடைசியில சூப்பர் ஸ்டார் கூட அடி போட்டு கிடந்தாரு.
தன்னடக்கம்.
நல்லா வந்துடும் இல்லை நீங்க வேற. அதனால நான் என்ன சொல்றேன்னா, கட்சி ஆரம்பிச்ச உடனே நம்ம வந்து முதலமைச்சராக ஆக, எதிர்கட்சி தலைவராக கூட ஆக முடியாது சார். டெபாசிட் கூட வாங்க முடியாதுங்க. நீங்க பேசுறீங்க, நீங்க 234 தொகுதியில டெபாசிட் முதல்ல வாங்குறாங்களான்னு பாருங்க.
ஜோசப் விஜயா.
திரு ஜோசப் விஜய், நீ நிக்கிற தொகுதியில முதல்ல ஜெயிக்க விடுவாங்களா திமுக? இன்னைக்கு இன்னும் திமுக ஆட்டத்தை ஆரம்பிக்கல. விஜய், அதிமுக, பிஜேபி எல்லாம் கூட்டணி வந்தாலுமே திமுகவை ஷேக் பண்றது கஷ்டம், 100% கஷ்டம். உன்னியால உன் தொண்டனையே கண்ட்ரோல் பண்ண முடியலையே, உன் ரசிகரையே கண்ட்ரோல் பண்ண முடியல. அவன் ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர்ல போய் நிக்கிறான், ஓட்டுல போய் நிக்கிறான். நீ ஒரு மைக்கை பிடிச்சி இறங்க, இதே இது கேப்டன் ஏய் இறங்கு அப்படின்னா இறங்குவான். அவர் தலைவர். இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, அவர் சொல்றாரு உதயநிதி ஸ்டாலின் பேட்டி கொடுக்க மாட்டேக்காரு, ஓடுறாருன்னு. முதல்ல விஜய் சார் பேட்டி கொடுக்க சொல்லுங்க. நீங்க தெம்பா கொடுத்தாருல கேப்டன் அவர்கள், பூ பூ பூன்னு துப்புனார்ல பத்திரிகைய, அந்த மாதிரி ஒரு தைரியம் உங்களுக்கு உண்டா?
ஆமா, அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட பிரபல நடிகர் மீசை ராஜேந்திரன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் டீனா மேடம். அக்னி நியூஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் நடிகர் மீசை ராஜேந்திரன்.
சரி, எனக்கு ஒரு பெரிய டவுட் சார். ஆக்சுவலா உங்களை வந்து பாத்தீங்கன்னா மீசை ராஜேந்திரன் அப்படின்னு சொல்றதை விட போலீஸ் நடிகர் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா கொஞ்சம் சமீப காலகட்டத்துல வந்து மீசை ராஜேந்திரன் தான் வந்து திருப்பி வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. எப்படி அந்த பேரை மாத்துனீங்க?
நான் மாற்றலை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து ஒரு 3 பேர் ராஜேந்திரன் இருக்காங்க. ஒன்று மொட்டை ராஜேந்திரன், இன்னொன்று கெட்டப் ராஜேந்திரன்.
மொட்டை ராஜேந்திரன்.
சரி, எனக்கு வந்து மீசை ராஜேந்திரன் நம்ம ஆரம்பத்திலே இருந்து நம்ம மீசை வச்சதுனால. பட் இந்த லியோ ஜெயிலர் கம்பேரிசம் வந்து உங்களை மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் எடுத்தாங்க. அப்போ வந்து நான் சொன்னேன், அது வந்து நிச்சயமாக வந்து ஜெயிலர் அளவுக்கெல்லாம் வசூல் வராதுங்க, அப்படி வந்தால் நான் மீசை எடுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியை கொடுத்து, இதை வந்து அனில் குஞ்சுகள்லாம் பார்த்து கொந்தளிச்சு, எப்படி அது வந்து நீங்கள் வந்து கம்பேரிசன் பண்ணலாம், நாங்கள் 1 லட்சம் ரூபாய்க்கு ரேசர் வாங்கி வச்சுருக்கோம், அப்படி ஓடிச்சுன்னா உங்கள் வீட்டிலே வந்து நாங்கள் மீசை எடுக்கிறோம் அப்படின்லாம் அனில் குஞ்சுங்க சொன்னாங்க. பட் இது வரைக்கும் வந்து ஓடலை. இப்போ அதிகாரப்பூர்வமாக அந்த ப்ரொடியூசரே சொல்லியிருக்காரு, 417 கோடி தான் வந்து வசூலாச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதிலிருந்து தான் நமக்கு வந்து அந்த மீசை ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து விஜய் சார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, லியோ படம் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
அது அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு, அந்த அளவுக்குலாம் எதுவும் இல்லை சார்.
செத்ததுக்கு நம்ம செத்ததுக்கு ஜோசியம் பார்க்கக்கூடாது.
இப்போ இவரோட நடிப்பெல்லாம் எப்படி சார்? நான் ஏன் இதை கேட்கறேன்னா, இப்போ அந்த படத்துல தான் உங்களுக்கு பிரேக் ஆகி இந்த மாதிரி பேர் வந்தது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ ஒரு நடிகரா அவரை வந்து பிடிக்குமா உங்களுக்கு?
உண்மையிலே சொல்லணும்னா மேடம், அவர் ஒரு சிறந்த நடிகர், அது மாற்றுக்கருத்தே கிடையாது. அந்த மாதிரி ஒரு டான்ஸ் பண்ண முடியாது, ஃபைட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் ஒரு பேஸ் வச்சுருக்கார். அதெல்லாம் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. அந்த வகையில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அவர் இல்லைன்னா அவ்வளவு சக்சீட் ஆக முடியாது, அவ்வளோ ஹீரோ, டாப் ஹீரோவாக இருக்க முடியாது. ஸோ ஒரு நடிகராக அவர் வந்து ஓகே.
ஓகே, இப்போ சினிமாவில் இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு எதனால அரசியலுக்கும் வரணும்னு ஆசைப்படுறாங்க சார்?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா என்டி ராமராவ் ஆந்திராவில் வந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரொனால்டு ரீகன் அப்படின்னு ஒரு நடிகர் வந்தார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வார் நடக்கப்போ உக்ரைனில் அந்த அதிபர் வந்து ஒரு டிவி ஆர்டிஸ்ட். ஸோ இவங்கெல்லாம் வந்து இப்போ நடிகராக இருக்கும்போது சரி நம்மளும் வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு கனவுல இருக்கிறாங்க நிறைய நடிகர்கள் இப்போவும் இருக்கிறாங்க. திரு விஜய் அப்படி தான் இருக்கிறார். ஸோ வந்து அந்த கூட்டத்தை வச்சு நம்ம வந்து நாட்டை ஆளலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கற்பனையில் இருக்கிறாங்க. பட் அது வந்து கஷ்டமான விஷயம்.
விஜய் வந்து அரசியலுக்கு வரதே வந்து ஒரு மிகப்பெரிய யுக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஒரு சில பேர் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது யுக்தின்னுலாம் சொல்ல முடியாதுங்க. அது ஏதாவது ஒரு பேக்கப் இருக்கும். பேக்கப் இல்லாமல்லாம் வந்து ஒரு தொழிலை விட்டுட்டு அவ்வளவு கோடிக்கணக்கில் வரக்கூடிய வருமானத்தை விட்டுட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னோம்னா நிச்சயமாக எங்களை மாதிரி ஆளுங்க அதை நம்ப மாட்டோம். பின்னாடி ஏதோ ஒரு பேக்கப் இருக்குது. இப்போது நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் எனக்கு முன்னாடி இருக்கிறீங்க, இந்த சேனலில் நீங்கள் ஆங்கராக இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த சேனலில் 5000 ரூபா பணம் கொடுக்குறாங்க, இன்னொரு சேனலில் உங்களுக்கு வந்து 10,000 ரூபா பணம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் இந்த சேனலை கன்சிடர் பண்ண மாட்டீங்க, அந்த சேனலை தான் நீங்கள் கன்சிடர் பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி விஜய் சாருக்கு ஏதோ சம்திங் இருக்கலாம், மேபி, அது நமக்கு தெரியாது. ஒருத்தர் ஒரு வருமானத்தை விட்டு வர்றாருன்னா நிச்சயமாக அதை விட அதிகமாக அவருக்கு வந்து கிடைக்கலாம். இல்லை இதில் வந்து முதலீடை போட்டு பின்னாடி முதலீடை எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு கூட அவர் வரலாம்.
எதுல அதிகமான காசு புரளுது சார்? அரசியலா சினிமாவா? தெரியல, அதனால கேக்குறேன்.
இல்லை, சினிமாவிலையும் வரும், அரசியல்னு வரும்.
ஏன்னா இவர் சினிமால பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிராண்டிங் ஒன்று கிரியேட் பண்ணிட்டாரு. அவருக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட 200ல இருந்து 250 கோடி சம்பாதிக்கிறார் இல்லையா? அதை வந்து
இல்லை 200 கோடி 250 கோடின்னு சொல்லி உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக தெரியுமா?
இல்ல, அப்படிதான் ஊடகத்துல பேசுறாங்க, தெரியாது.
இல்லை தெரியுமா? இல்லை தெரியுமா? யாருக்குமே தெரியாது.
ஆமா
சும்மா அவங்க கூட இருக்கிறவங்க, எங்களுடைய அவர் திரு ஆதவ் அர்ஜுனா கூட இப்போ சிறப்பு பொதுக்குழு நடக்கும்போது கூட இந்தியாவுடைய உச்ச நட்சத்திரம், ஏன்னா நீங்க ஷாருக்கான கூட பெரிய நடிகர்.
சார்.
அப்புறம் அவர் சொல்றாரு இந்தியாவிலே உச்ச நட்சத்திரம், பல கோடிகளை. நீ உண்மையை பேசு, நீ உண்மையிலே நீங்க 200 கோடியை வாங்குனீங்களா? இல்லை, உங்களுக்கு தான் தெரியும். அது உங்களுக்கும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரொடியூசருக்கும் தான் தெரியும்.
ம்.
புரியுதுங்களா? நீங்களா தான் இவங்க வந்து அதை வந்து உண்மையிலே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அது அவருடைய டாக்டிஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிச்சாருன்னா புலி படத்தில் தான் அவர் ஆரம்பித்தார். எங்களுடைய 8வது நாளில் 100 கோடியை தாண்டி விட்டதுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஃபிஷியலாக ட்விட்டரில் போட்டதே திரு விஜய் சார் அவர்கள் தான். இந்த டாக்டிஸை அவர் கொண்டு வந்தார். சும்மா வசூலே ஆகட்டாலும் அது அவர் கையில் நிறைய சோசியல் மீடியா வச்சுட்டு ஹேக்கர்ஸை வச்சுக்கிட்டு சினிமாவில் வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நான் அவங்க அப்படி தான் சொல்லுவோம். ஏன்? ஆமாம், உண்மை அது. நீங்கள் ஏன் உங்களுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது ஏன் நீங்கள் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து பெங்களூருக்கு கூட்டு போகிறீங்க? ஏன் அங்கே ரூம் போடுறீங்க? ஏன் அவங்களுக்கு செலவு பண்ணுறீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லியோ படத்தை அப்படி தானே ப்ரொமோட் பண்ணாங்க. ஓடிச்சா படம்? ஜெயிலர் அளவுக்கு ஓடிச்சா? அவருடைய அதே மால் ப்ராக்டிஸை அரசியலில் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அது அரசியலில் எடுபடாது.
இப்போ நிறைய ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க தலைவர் வந்து அவ்வளோ பணத்தை வந்து துச்சமா மதிக்காம எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு
பேக்கில் ஏதாவது பின்னாடி ஏதாவது ஒன்று இருக்கும். இல்லைன்னா இவர் வந்துட்டு அவர் டக்குன்னுலாம் வரமாட்டார். ஏன்னா நம்மளே ஒரு தொழில் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது அந்த தொழிலை விட்டுட்டு போவோமா? அப்போது அவங்க வந்து விட்டுட்டு போகிறாங்கன்னா ஏதோ ஒரு பின்னாடி ஏதோ இருக்குது. அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. அது போக போக தெரியும். ஏன்னா இப்போ வந்து கண்டிப்பாக அது வெளியில வெளிச்சத்துக்கு வரத்தான் செய்யும். பூனைக்குட்டி ஒரு நாள் வெளியில வரத்தான் செய்யும். அது யாரு அப்படிங்கிறது பின்னாடி தெரியும்.
நிறைய மீடியால பாத்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னதே வந்து இந்த 2026 எலெக்ஷனை வந்து கலைச்சு விடுறதுக்கு. ஏன்னா இப்ப ப்ராப்பரா வந்து வெயிட்டேஜ் எதுவும் இல்லை இல்லையா, ஓரளவுக்கு வந்து எல்லாமே வந்து நில குழஞ்சு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஸ்டு சுச்சுவேஷன்ல இவரும் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா கண்டிப்பா வந்து அங்க வாக்கு அப்படின்னு வரும்போது அங்க ஒரு இம்பேலன்ஸ் இருக்கும். ஸோ ஆட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் இவர் எலெக்ஷனுக்குள்ளேயே வராரு, அதாவது அரசியலுக்குள்ளேயே வராரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
திமுக அப்படிங்கிறது 1949 ஆரம்பித்த கட்சி, புரியுதுங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 76 வருஷ கட்சி. அதே மாதிரி அதிமுக எடுத்துட்டிங்கன்னா 1972 ஆரம்பித்த கட்சி, அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 53 54 வருஷம் ஆகிப்போச்சு. இவங்கெல்லாம் ஒரு ஆலமரம் மாதிரி இருக்கிறாங்க. அதிமுகவும் திமுகவும் ஒரு ஆலமரம் மாதிரி இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு சின்ன பிளேடை வச்சு ஆலமரத்தை வெட்ட முடியுமா? விஜய் சார் வந்து இப்போ தான் வந்திருக்கிறாரு. நீங்கள் முதல்ல உங்களை ப்ரூஃபே பண்ணலையே, நீங்கள் ப்ரூஃப் பண்ணியிருக்கணும். இப்போ கேப்டன் அவர்கள் வந்தார், தனியாக நின்னார், 2006 நின்னார், 8.33% ஓட்டு வாங்கினார். திரு சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6-7 எலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட இப்போ 8 புள்ளி சம்திங் ஓட்டு வாங்கியிருக்கிறார். நீங்கள் உங்களை முதல்ல ப்ரூஃப் பண்ணீங்களா? சும்மா நீங்கள் அவர் ஆதவர்ஜன் அன்னைக்கு சொல்கிறாரு, நாங்கள் 26% வச்சிருக்கிறோம் போயிருக்கோம்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து பொய்யான ஸ்டேட்மெண்ட். அது அதாவது உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் தனிச்சு நின்னாதான் தெரியும் எவ்வளவு நீங்கள் பர்சன்டேஜ் வாங்குறீங்கன்னு. இப்போ அவங்க கூட சேர்ந்தவங்களாம் எங்கள் நாங்கள் வந்து ஆட்சி அமைச்சிருவோம் 2026 இவர் தான் சிஎம் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி 67 77 ஒரு மாற்றம் வந்ததோ அதே மாதிரி 26 ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு. அண்ணாதுரையும் எம்ஜிஆர் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்னா? நான் கேட்குறேன். அண்ணாதுரை அவர்கள் 67 ஆட்சியை பிடிச்சார். திரு எம்ஜிஆர் அவர்கள் 72 அக்டோபர் 10ஆம் தேதி கட்சி ஆரம்பிச்சார். 77 ஜூன் 30ஆம் தேதி ஆட்சியை பிடிச்சார். திரு எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் அனுபவம் அதற்கு முன்னாடி 27 வருஷம் காங்கிரஸ்லையும் திமுகவிலையும் இருந்தார். கட்சி ஆரம்பித்து 5 வருஷம் கழிச்சு 32 வருஷம் அனுபவம். அதே மாதிரி அண்ணாதுரைக்கும் பெரிய அனுபவம், திரு கலைஞர் அவர்களுக்கும் அனுபவம். இது வந்து சினிமா கிடையாது. 24 கிராஃப்ட் வந்து அப்படி தூக்கி பிடிக்கிறதுக்கு சினிமா கிடையாது இது, புரியுதுங்களா? அதுல சினிமாவில் வந்து டைரக்டர் நல்லா கதையை கொடுத்தாருன்னா நீங்க சக்சஸ் ஆயிடுவீங்க. பட் இது அப்படி கிடையாது. அரசியல்ங்கிறது பிஎல்ஏல இருந்து உங்களுக்கு பூத் ஏஜென்ட்ல இருந்து பூத் லெவல் ஏஜென்ட்ல இருந்து மேல தலைமை கழக நிர்வாகிகள் வரைக்கும் உங்கள் முன்னாடி உங்கள் பக்கத்தில் திறமையானவர்கள் இருக்கணும், போல்டானவர்கள் இருக்கணும். சும்மா அந்த கரூர் ஒரு சம்பவம் நடந்த உடனே 13 நாள் ஓடி ஒளிஞ்சிட்டாரு ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த். இன்னைக்கு பேரை மாத்திட்டாரு என்ன ஆனந்த்னு. நான் அதுல ஒரு சேனல், ஆமா, நான் ஒரு சேனல்ல இன்டர்வியூ கொடுத்தேன்.
நியூமராலஜியா?
புஸ்ஸி ஆனந்த் அப்படி பேர் என்ன காரணம்னா, அவர் புஷிங்கிற ஒரு பாண்டிச்சேரி தொகுதியில் நின்னார். அதுல மொத்தத்துல பாத்தீங்கன்னா 5000 ஓட்டு 7000 ஓட்டு தான் இருக்கும். இங்க இருக்கிற கவுன்சிலருக்கு அளவுக்கு கூட அங்க ஓட்டு கிடையாது. அதனாலதான் அவர் பேரு புஸ்ஸி ஆனந்த். இப்போ அந்த சிறப்பு பொதுக்குழுல இருந்து அந்த புஷியை எடுத்துட்டாங்க, வெறும் என் ஆனந்த் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒரு பொதுச் செயலாளர் ஓடி ஒளியலாமா?
புரியுதுங்களா? அப்போ நீங்க உங்க பக்கத்துல திறமையான அரசியல்வாதிகளை வச்சுக்கணும். உங்க பக்கத்துல யாருமே திறமையானவர்கள் கிடையாது. திரு அருண்ராஜ் அவர்கள் அன்னைக்கு சிறப்பு பொதுக்குழுல வந்து பேசுறாரு, எல்லாரும் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏங்க, உன் கட்சிக்காரன் தானே உன் முன்னாடி இருக்கிறான், உன் கட்சிக்காரன் தான் உன் முன்னாடி இருக்கிறான். பொதுக்குழு உன் கட்சிக்காரனுக்காக தான் நடத்துறீங்க. அங்க வந்து எல்லாரும் ஓட்டு போடுங்க அப்படின்னா அவன் எல்லாருமே உங்களுக்கு தானே ஓட்டு போடுவான். இல்ல, அப்ப எவ்வளவு அபத்தமா இருக்கு பாருங்க. சோ அந்த சிறப்பு அந்த பொதுக்குழுல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன பேச்சு பேசுறாரு? வாடா போடான்னா ஒரு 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 மூன்றாம் கட்ட இல்ல நாலாம் கட்ட பேச்சாளரை விட மோசமா எல்லாம் பேசுறீங்க நீங்க. ஒரு சிறப்பு பொதுக்குழுல என்னங்க பேசணும்? பொதுக்குழுன்னா என்ன? அந்த கிராமரே உங்களுக்கு தெரியலையே, யாருக்குமே தெரியலையே. பொதுக்குழுல நீ என்ன பேசணும்? நீங்க முதல்ல நீங்க ஓகே தீர்மானம் போட்டீங்க, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு நாங்க வந்து இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம், பட் ஓகே, அதெல்லாம் ஓகே. 40 நாள் கழிச்சு தீர்மானம் போடுறீங்க. ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு, ஓடி ஒளிஞ்சுக்கிறீங்க, எல்லாரும் சேர்ந்து பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. 40 நாள் கழிச்சு அங்க வந்து நீங்க வந்து இரங்கல் தெரிவிப்பீங்க. அப்ப எதுக்குங்க நீங்க வந்து வர்றவங்க காலில் விழுந்தீங்க? அப்புறம் எதுக்கு அவர் ஆதவ் அர்ஜுனா வந்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்க தலைவர் அழுதுகிட்டே இருந்தாரு. யாருக்கிட்ட நீங்க நடிக்கிறீங்க? காலில் விழுந்தாருன்னு சொல்றீங்க. உன் மேல தப்பு இல்லைன்னா எதுக்கு எல்லாவனையும் வர வைக்கிற? அதுவே அபத்தமானதுங்க. நீ ஒரு வீட்டுல டெத்து விழுந்து போச்சு, சாவு விழுந்து போச்சுன்னா தமிழோடைய கலாச்சாரம் என்ன, மரபு என்ன? வீடு தேடி போய் நம்ம சாவு கேட்கணுங்க.
வீடு தேடி போகணும்.
எதிரியா இருந்தாலுமே கூட வீடு தேடி போய் வந்து சாவு துக்கம் விசாரிச்சுட்டு வரணும். நீ என்ன வந்து எல்லாத்தையும் வர வச்சுங்க. அதுல ஒருத்தி அடிச்சா பாருங்க, செருப்ப கழட்டி அடிச்ச சங்கீதாவா பேரு. ஆண்டவன் எப்படி முடிச்சு போட்டிருக்கான் பாருங்க. புரிஞ்சா புரிஞ்சுங்க, புரியலன்னா விட்டுருங்க. சங்கீதா பணத்தை ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அந்த பொண்ணோட பேர் வந்து சங்கீதா.
சங்கீதா அவங்க மனைவி பேர்.
அதான் சொல்றேன். ஸோ ஆண்டவன் எப்படி முடிச்சு போட்டு அடிக்கிறான் பாருங்க. ஸோ அதுல 5 பேர் பணம் வாங்க வரலையே.
போன உயிருக்கு எப்படி சார்?
ஏன் அதெல்லாம் எவ்வளோ இதாக இருக்கு. ஒரு அம்மா வந்து என் பையன் செத்து போயிட்டான், நாங்கள் ஆனால் விஜய் வந்து பார்த்துட்டோம், நீ ஏன் அவங்கள வந்து பார்த்து பேசுற, கண்ணீர் விட்டு அழுகுற, காலில் விழுந்து அழுகுற, ஒருத்தவங்க காலில் விழுந்து அழுதாங்கன்னு ஒருத்தவங்க பேட்டி கொடுத்தாங்கல்ல, அப்ப நீ தப்பு செஞ்சிருக்கன்னு தானே அர்த்தம். ஏன் நீ வந்து அரசாங்கத்தையும் ஏன் நீ காவல்துறையையும் வந்து பழி போடுற? உன் மேலேயும் தப்பு இருக்குல்ல. நான் என்ன கேட்டேங்கன்னு சொன்னா அரசு மேலேயும் தப்பு இருக்கு, மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு, திரு விஜய் மேலேயும் தப்பு இருக்கு. ஒரு தலைவர் அப்படிங்கிறது வந்து அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு. மக்களோட கண்ணீரை துடைப்பவன் தான் தலைவன். மக்கள்கிட்ட வந்து கண்ணீரை வர வைக்கவன் வந்து தலைவன் கிடையாது. நீ வந்து வர வச்சுட்ட. கரூர்ல செப்டம்பர் 27ஆம் தேதி 41 பேர் செத்து இருக்கிறாங்க. நீ ஓடி ஒளியிறிய, ஏர்போர்ட்ல ஒருத்தங்க கேட்கறாங்களா, அப்போவாது நீ வந்து என்னால தெரிஞ்சோ தெரியாமலே இப்படி நடந்து போச்சு மன்னிச்சுக்குங்க, ஓடி போயிட்டார. அதுக்கப்புறமும் கூட நீங்க வந்து உங்களுடைய இன்டர்வியூல கூட நீங்க அந்த மாதிரி என் மேல தப்புன்னு நீங்க சொல்லலையே. அதுக்கு பிறகு சிறப்பு பொதுக்குழுலையும் நீங்க சொல்லலையே. 41 பேர் செத்து போனதுக்கே நீ ஓடி ஒளிஞ்சிட்டிய. நாளைக்கு வந்து ஆக மாட்டார். இன்கேஸ் நீங்க முதலமைச்சர் ஆனீங்கன்னா ஒரு பேரிடர் வந்துச்சு, அந்த பேரிடர்ல நூத்துக்கணக்கான பேர் செத்துட்டாங்கன்னா ஓடி ஒளிஞ்சிருவியா? இல்ல கேட்கிறேன் நான். கேட்டா எங்க தலைவர் வர்றாரு, கூட்டத்தை சமாளிக்க முடியல. எப்படி இப்ப நீ மகாபலிபுரத்துக்கு போனியா, கூட்டம் வந்ததா? நீ ஏன் அவ்வளவு காலதாமதம் பண்ணீங்க? நீங்க டிசம்பர் 13ஆம் தேதி கரூர்ல வைக்க வேண்டிய மீட்டிங்கை ஏன் செப்டம்பர் 27 வச்சீங்க?
எதனால இந்த கேப்?
இவங்க வந்து திமுக முப்பெரும் விழா நடத்திட்டாங்க, நம்ம கூட்டத்தை காட்டணும். அதனால வந்து இவங்க வந்து டிசம்பர் 13ஆம் தேதி கரூருக்கு வர வேண்டிய ஆளு செப்டம்பர் 27 வர்றாரு. கேட்டா திமுக, நான் என்ன சொல்றேன்னா, ஆளுங்கட்சி பிரச்சனைகள் பண்ணாதான் செய்வாங்க. கேப்டன் அவர்களுக்கு பிரச்சனை பண்ணாமலே இருந்தாங்க. ஆளுங்கட்சி செய்வாங்க, அதை சமாளிக்கணும். அதை சமாளிச்சு நீ உண்மையிலே அன்னைக்கு மீச வச்ச ஆம்பளையா இருந்தா நீங்க அங்க கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்திருக்கணும். நீங்க அடுத்த நாள் போலீஸ்கிட்ட கேட்டீங்க, போலீஸ் அனுமதி கொடுக்கல, ஓகே, அடுத்த நாள் அது வேற. அன்னைக்கே நடந்திருந்தால், இன்னைக்கு இன் கேஸ் திரு கேப்டன் அவர்கள் இருந்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்காது. அப்படியே மீறி நடந்திருந்தால் வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் மொத ஆளா போய் நின்றுப்பார்.
இப்போ நீங்க கேப்டன் சொல்றப்ப எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வருது சார். இவங்க செந்தூர பாண்டி படத்துல வரக்கூடிய கிளிப்பிங்ஸ் எல்லாம் இந்த டிவிக தொண்டர்கள்லாம் வந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்களே சார், இதை எப்படி பாக்குறீங்க? அவருக்கு ஈக்குவலா வைக்க முடியுமா சார்?
கேப்டனும் விஜயும் ஒன்னா? ஏங்க நீங்க வேற, என் வாயில நல்லா வந்துட போதுங்க. அவர் எப்பேற்பட்ட நடிகர், எப்பேற்பட்ட தலைவர் அவர். நீங்க அவரும் இவரையும் கம்பேரிசன் யானைக்கும் எறும்புக்கும் போய் கம்பேர் பண்றீங்க. கேப்டன் வேறங்க, இவர் வேறங்க. அவருக்கு வந்து நடிகராக இருக்கும்போது கேப்டனுடைய தயவு தேவைப்பட்டுச்சு. இப்போ அரசியல்வாதியா இருக்கும்போது அவருடைய தயவு தேவைன்னு நினைச்சு அவங்க போடுறாங்க. ஏன்னா வந்து நானே பார்த்தேன், நம்ம வைரத்தை தான் இழந்து விட்டோம், தங்கத்தை நம்ம இழந்து விடக்கூடாதுன்னு. உங்க ஆள் வந்து 24 கேரக்டர் தங்கமா. ஒரு முதல் மாநாட்டில் 3-4 பேர் சாவுறான், ரெண்டாவது மாநாட்டில் 2-3 பேர் சாவுறான், மூணாவது கரூரில் 41. இது வரைக்கும் நீங்கள் வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி 2024 கட்சி ஆரம்பிச்சிங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 8 மாசத்துல கிட்டத்தட்ட 50 பேர் செத்து போயிட்டான். இன்னும் எவ்வளோ பேர்லாம் சாவ போறான்னு தெரியல.
தெரியல.
அப்போ நீங்கள் அதை கரெக்டாக மெனக்கெடுங்க. கூட்டம் வருதுன்னா இந்த கூட்டம் வர்றதுக்கு நீங்கள் உடனே அடுத்தால கேள்வி கேட்பீங்க, திரு எம்ஜிஆருக்கு வராத கூட்டம், திரு விஜயகாந்துக்கு வராத கூட்டம், இவங்க சொல்றாங்க, அப்படி சொல்லிட்டு அலையிறாங்க.
கூட்டமா அம்மாக்கு?
கூட இருக்கிறவன் அடிக்கிறான், ஜால்ரா ஜிங் ஜாங் ஜிங் ஜாங்னு அடிக்கிறான். அவருக்கு வராத கூட்டமா, இவருக்கு வராத கூட்டமா, விஜயகாந்துக்கு இவ்வளவு கூட்டம் வந்துதான்? நான் கேட்கிறேன், இதுல வந்து லாஜிக்கா பார்க்கணும். நீங்க முதல்ல அவர் எங்க போனாரு? திருச்சிக்கு போனார். திருச்சியில எத்தனை தொகுதி? 9 தொகுதி. அடுத்து எங்க போனாரு? பெரம்பலூர் போனார். பெரம்பலூர்ல எத்தனை தொகுதி? 2 தொகுதி. அடுத்து எங்க போனாரு? நாகப்பட்டினம் போனார். நாகப்பட்டினம் எத்தனை தொகுதி? 3 தொகுதி. அடுத்து திருவாரூர் போறார். திருவாரூர்ல 4 தொகுதி. அடுத்து கரூர்ல 4 தொகுதி. புரியுதுங்களா? அப்போ நீங்க ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது எல்லா தொகுதியில உள்ள கட்சிக்காரனும் உன்னை பார்க்க வருவாங்க.
ஆமா,
அதாவது உன் கட்சிக்காரங்க. இப்போ வந்து நாமக்கல்ல இப்போ போனார், 6 தொகுதின்னு நினைக்கிறேன் நாமக்கல்ல. அப்போ அந்த 6 தொகுதியில் உள்ள உன் கட்சிக்காரனும் வருவான்.
6 தொகுதியில் உள்ள உன்னுடைய ரசிகர்களும் வருவான். எம்ஜிஆர் அவர்களோ, திரு கேப்டன் அவர்களோ, அம்மையார் அவர்களோ என்னன்னா ஒன்றியம் வாரியா போனாங்க, நகரம் வாரியா போனாங்க. தொகுதியில எத்தனை ஒன்றியம் இருக்கோ, ஒரு தொகுதியில 3 ஒன்றியம்னா ஒன்றியம் 3 ஒன்றியத்துக்கும் போனாங்க. ஸோ உங்களை மாதிரி அவங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த 6 தொகுதிக்காரன் நீங்க கூப்பிடல, அதனாலதான் கூட்டம். நீங்க கரூருக்கு போறீங்கன்னா நாமக்கல்ல முடிச்சுட்டு கரூருக்கு வரீங்கன்னா நாமக்கல்ல இருந்து உங்க முன்னாடி 200 கார் வருது, பைக் வருது, நீ அங்கிருந்தே கூட்டத்தை கொண்டு வர, புரியுதா? இதுவே தப்புங்கிற. தண்ணி கொடுக்கணுங்க முதல்ல, வர்றவனுக்கு தண்ணி கொடுத்தியா நீ? தண்ணி பாட்டில நாய்க்கு பிஸ்கட்டை தூக்கி போடுற மாதிரி இப்படி தூக்கி போடுற. அங்க சம்பவம் நடக்குதுன்னு தெரியுதுல, இறங்கி நீ போகணும்ல. என்ன செஞ்சிருவான் மக்கள் உன்னிய? முதல்ல ஒரு தலைவருக்கு மனிதாபிமானமே இல்லையே. 26ல ஒன்னு திமுக, இன்னொன்னு தவெக, ஒன்னு திமுக, இன்னொன்னு தவெக. ஏன் அப்படியே ரிஜிஸ்டர் பண்றீங்களா? கேப்டன் கட்சியில வந்து விசுவாசமா இருக்கிறான்னா, கேப்டன் கட்சி அவர் மறைந்த பின்னும் 2 வருஷமும் இருக்கு, அந்நியார் நடத்திட்டு போறாங்கன்னா, என்னையெல்லாம் நீங்க இப்ப மாடியில இருந்து குதினா நான் குதிச்சிருவோம், ஏன் என்னன்னு கேட்க மாட்டோம். அவர் கட்சிக்காரன் 2 பேரும் பைக்கில் விழுந்துட்டான்ல, வண்டியை நிப்பாட்டி, அங்க கூட்டம் இல்லைல்ல, அங்க கூட்டம் இல்லைல்ல, பைக்கில் அடிபட்டது தெரியுதுல்ல உனக்கு, வண்டியை நிப்பாட்டி அவன் 2 பேரையும் ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போயிருக்கணுமா வேண்டாமா? ஏங்க ஒரு வண்டியில நீ வந்து சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ற, ஆஃப் பண்ணி ஆன் பண்ற, அவ்வளோ பெரிய சேடிஸ்ட் நீ. கேப்டனும் விஜயும் ஒன்னா? ஏங்க நீங்க வேற, என் வாயில நல்லா வந்துட போகுதுங்க.